மரணித்து போன நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய சகோதரங்கள், நம்முடைய உறவினர்கள் இருப்பாங்க. அந்த உறவினர்களுக்காக தர்மம் செய்தால் அந்த தர்மம் போய் சேரும். கத்தம் ஓதுறது, பாத்தியா ஓதுறது இல்லை. அவருக்காக நாங்கள் தர்மங்கள் செய்யலாம். குர்ஆன் ஓதி அனுப்ப இயலாது. அதை இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்களே சொல்லி கேட்டாங்க, குர்ஆன் ஓதுறது நீங்கள் செய்யாமல் அது உங்களுக்கு தான். தொழுது இந்த தொழுகையை நான் பெரியப்பாவுக்கு அனுப்புகிறேன், தொழுது இதை நான் மௌத்தான அம்மாவுக்கு அனுப்புகிறேன்னு அனுப்ப இயலாது. அது அமல் நம்ம செய்யக்கூடிய தொழுகை. குர்ஆன் ஓதுறது அது நாம செய்கிறது. மையவாடிக்கு வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா அந்த தலைமாட்டில் யாசின் ஓதிக்கிட்டு அந்த எல்லாரும் போய் என்ன செய்வாங்க, அந்த கபர் அடியில் போய் என்ன செய்யப்படும், நிற்பாங்க. பெருநாள் நாள் வந்தால் பெருநாள் தொழுதுட்டு ஓடுவாங்க கபர் அடிக்கு. அவங்களுக்கு குர்ஆன் ஓதுறாங்களா? குர்ஆன் ஓதி அங்கே போய் சேராது. அது உங்களோட நன்மை. அவங்களுக்காக துவா செய்யலாம், அவங்களுக்காக தர்மம் செய்யலாம்.
ஒரு மனிதர் மௌத்தா போனா அவருடைய பேர்ல நோன்பு பிடிக்க சொன்னா நோன்பு பிடிச்சா அது போய் சேருமா? சேரும். சதகா கொடுத்தா போய் சேருமா? சேரும். ஹஜ் உம்ரா செஞ்சா அதுவும் சேரும், அதுவும் ஹதீஸ்ல வருது. இதெல்லாம் ஓகேங்க. இந்த குர்ஆன் ஓதுறதுதான் பிரச்சனை இல்லையா? குர்ஆன் ஓதுறதுதான் பிரச்சனை. அதை ஏழுமாண்டா சொல்லுங்களேன். குர்ஆன் ஓதினா மட்டும்தான் பிரச்சனை. இது என்னன்னு கேட்டா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க அவங்கள்ட்ட வந்து எதெல்லாம் கேட்டோம், நல்லா கவனிக்கணும், எதெல்லாம் கேட்டோ அது எல்லாமே போகும் போகும் என்றாங்க. பெருமானாரிடத்துல மையத்துக்கு இந்த நன்மை சேருமா, இந்த நன்மை சேருமா என்று கேட்கப்பட்ட எந்த ஒரு கேள்விக்கும் சேராது என்று பதில் சொல்லவே இல்லை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க சதகா சேரும், நோன்பு சேரும், அதே போல வேற இருக்கக்கூடிய அமல்கள், அந்த சதகா, நோன்பு, உம்ரா இதெல்லாம் போய் சேருமாண்டா. குர்ஆன் மட்டும் போய் சேராம என்ன இந்த தாப்பை அகட்டி வச்சுக்க நடுவுல குர்ஆன் மட்டும் போகாது, அது மட்டும் போகாது அப்படின்னா என்ன? அதுக்கு என்ன நடுவுல என்ன கட்டு போட்டு வச்சிருக்குதா? இது என்னப்பா இது? எல்லாம் போகும். நீ கொடுக்கிற 5 ரூபா சதகாவும் போகும், ஆனா நீ ஓதின குர்ஆன் மட்டும் போகாது. ஏன்னா அங்க கட்டு போட்டு வச்சிருக்கு. எல்லா நன்மையும் போகும். அதனாலதான் அந்த காலத்திலிருந்து இருந்து இந்த காலம் வரைக்கும் என்ன செய்யப்படுது? மௌத்தானவர்களுடைய பேரில குர்ஆன் ஓதப்படுகிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இக்ரஉ அலா மௌத்தாக்கும் யாசீன், உங்களை மௌத்தானவர்களுடைய பேரில நீங்க யாசீனை ஓதுங்கோண்டாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். Abu Dawud, Nasa'i, Ibn Majah, Ibn Hibban எல்லா கிரந்தங்கள்லயும் வருது. கிட்டத்தட்ட ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்களே, எங்க உஹதுல, உஹது மலையடிவாரத்துல துருக்கியிலிருந்து வந்த கொஞ்சம் பேரு அங்க உஹதுல மையத்துள்ளவங்களுக்கு யாசீன் ஓதி கொண்டிருந்தாங்க. அப்ப அகின கொஞ்சம் இருப்பாங்களே கொஞ்சம் பேரு, அவங்க நின்று கூடாது கூடாது கூடாதுண்டாங்க. ஆதாரம் கொடுத்தாங்க. சும்மா அவங்களுக்கு அரபு மூளைமாருக்கு தெரியுமேக்கும் பொதுமக்களுக்கு தெரியுமோ தெரியாது வரியா சட்டப்படியா பேசல. கடைசியில அந்த பொறுப்புதாரர் ரெண்டு பேரும் தலை கீழே போட்டாங்க, நாங்க ஒரு தொகுதி தான் போக மாட்டாங்க. அப்ப அவங்க எந்த அளவுக்குண்டா, எங்கட உலமாக்கள் சொல்றது மட்டும்தான் நாங்க கேட்போம், எங்கட உலமாக்களுடைய ஃபத்வா வச்சு தான் நாங்க முடிவெடுப்போம். இவர் சொன்னாரு எங்களுக்கு ஆதாரம் இருக்கு, எங்கட உலமாக்கள் கூடும்னு சொல்லி இருக்காங்க. அப்ப உங்களோட வேலையை பார்த்துட்டு போங்க, அவ்வளவுதான். நீங்க ஓனா உலமாக்கள் சொல்றது மட்டும்தான் கேட்போம்டா, குர்ஆன் ஹதீஸில் இருந்தாலும் பரவாயில்ல, ஓதேலும் என்று இருந்தாலும் நாங்க எங்களோட மக்கள் என்ன சொல்றாங்க, அதைத்தான் நாங்க கேட்போம். அங்கே தான் பேசுறாங்க. ஆனா துருக்கி வந்த 2-3 பேரு சுபஹானல்லாஹ் ஒருத்தர் தனியா நின்று தட்டிட்டு போயிட்டார். அது ஆதாரம் காட்டுறாரு. இக்ரஉ யாசீன் அலா மௌத்தாக்கும், உங்களை மௌத்தானவர்களுடைய பேர்ல யாசீன் ஓதுங்கோன்னு சொன்னது யாரு? நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அவர் சொன்னார், இல்ல அது சக்கராத்தில் உள்ளவங்களுக்கு தான் ரசூலுல்லாஹ் ஓத சொன்னது, மௌத்தானவங்களோட பேர்ல இல்ல. மௌத் என்ற வார்த்தைக்கு சக்கராத் என்ற அர்த்தமா மௌத் என்ற அர்த்தமா? மௌத் என்ற வார்த்தைக்கு சக்கராத் என்ற அர்த்தமா மௌத் என்ற அர்த்தமா? ஒரு ஆள் மௌத்து அப்படின்னா என்ன அர்த்தம்? சக்கராத்துல இருக்கிறான் அர்த்தமா? ஒரு சக்கராத்துல இருக்கிற ஒருத்தர்ட்ட வைத்து நீங்க மௌத்தா வேணா அப்படின்னு சொன்னா அறதான் வாங்குவா அவங்க குடும்பத்தார்கள்ட்ட. ஏன்டா சக்கராத்துல இருக்கிறோட போய் மௌத்துன்னு சொல்றீங்க? அவ என்ன அர்த்தம்? மௌத்து என்ற வார்த்தை மையத்தின் மீதுதான் குறிக்கும். சில அறிஞர்கள் இல்ல முஹத்தல்லாரு சக்கராத்துள்ளவங்க அர்த்தம் சக்கராத்துள்ளவங்க பேரில் என்றும் சில அர்த்தங்கள் சொல்லப்படுது. நான் இல்லைன்னு சொல்லல. நேரடி அர்த்தம் என்ன? நேரடி அர்த்தம் மௌத்தானவர்களுடைய பேரில் நீங்கள் யாசீனை ஓதுங்கள் சொன்னது யாரு? நாயகம் சொல்லலாம். அப்ப யாசீன் குர்ஆன்ல இல்லையா? அப்ப குர்ஆன ஓதினா போய் சேராதுன்னா யாசீன் எங்க இருக்குது? குர்ஆன்ல தானங்க இருக்குது. சில பேர் அதுக்கும் விளக்கமா பேசுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க யாசீன் மட்டும்தான் போகும், வேறொன்றும் போகாதான் குர்ஆன்ல. யாசீன் எங்கெங்க? தௌராத்துல இருக்குதா, இஞ்சில் இருக்குதா? குர்ஆன்ல தான் இருக்குது. இன்னும் ஒரு ஹதீஸ் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க சொல்றாங்க, நீங்கள் உங்களிலே ஒரு மனிதரை கபரிலே கொண்டு போய் அடக்கம் செய்ததற்கு பின்னால அந்த கபருடைய தலைமாட்டில, அதாவது அந்த சூரத்துல் பக்கராவுடைய ஆரம்ப பகுதியை ஓதுங்க, கால் மாட்டுல சூரத்துல் பக்கராவுடைய கடைசி பகுதியை ஓதுங்க கபருல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப கபருல தலைமாட்டுல சூரத்துல் பக்கராவோட ஆரம்ப பகுதி, கடைசியில கால் மாட்டுல சூரத்துல் பக்கராவுடைய கடைசி பகுதி, இதெல்லாம் ஓதுங்கோ என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க சொன்னாங்க. மஜ்மஉ ஸவாயிதுல இமாம் ஹைதமி ரஹிமஹுல்லாஹ் அன்னவர்கள் இந்த ஹதீஸை கொண்டு வந்து சொல்றாங்க, ரிஜாலுஹு மௌசூகூன், இதனுடைய அறிவிப்பாளர்கள் எல்லாம் நம்பத்தகுந்தவர்கள். தபரானில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல பல கிரந்தங்கள்ல சுனல் குப்ரால பைஹக்கிமா பதிவு செஞ்சிருக்கிறாங்க. எல்லா கிரந்தங்களையும் சொல்ல போனா இந்த ஹதீஸ பலவீனமண்டே பேச முடியாது. அப்ப பக்கரால ஆரம்ப பகுதியும் போகும், கடைசி பகுதியும் போகும். சரி, அதையாவது ஓதுங்களே, அதையும் ஓதுறீங்களே. இது என்ன பாருங்க, சதகா போகுமா? போகும். நோன்பு போகுமா? போகும். ஹஜ் போகுமா? போகும். ஆனால் குர்ஆன் திலாவத்து மட்டும் போகாதென்றால் அதனுடைய அர்த்தம் என்ன? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க ஓதவும் சொல்லி இருக்கிறாங்க. கபருடைய தலைமாட்டு, கபருடைய கால் மாட்டுல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க என்ன செய்ய சொல்லிக்கிறாங்க? இதை ஓத சொல்லி. அதனாலதான் அவங்க பேர்ல குர்ஆன் ஓதுறோம். அவ்வளவுதான். என்னங்க எங்கட நியத்து? அவருக்கு அல்லாஹு தாலா பாவியாக இருந்தா அவரை மன்னிச்சு அவரை சொர்க்கவாதியாக ஆக்கணும், நல்லெண்ணம் தான். இப்ப எந்த அளவுக்கு இப்ப ஆயிருச்சு அப்படின்னு கேட்டா அல்லாஹ் பாதுகாக்கட்டும். ஒரு மனுஷர் மௌத்தா போனதுக்கு அப்புறம் கபரை கொண்டு போய் வச்சு அந்த கபரில் அவர் அடக்கினதுக்கு அப்புறம் என்ன செய்வோம்? ஒரு மரங்களை கொஞ்சம் நாட்டி விடுவோம் இல்லையா? ஏன் நாட்டுறோம்? ஹதீஸ், சஹியான ஹதீஸ்ல வருது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பாதையால நடந்து செல்லும் போது ரெண்டு கபர்களுக்கு பக்கத்தால நடந்து போனான். போகும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இங்க ரெண்டு கபர்கள் இருக்குது, இந்த கபர் ரெண்டும் அதாபு செய்யப்பட்டு கொண்டிருக்கு. ஒரு ஆள் வந்து சிறுநீரை சரியாக சுத்தம் செய்யாதால அடுத்த ஒரு கோல் சொல்லி திரிஞ்சவர், ரெண்டு பேர் கபரும் அதாபு செய்யப்பட்டு கொண்டிருக்கு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, ஒரு ஈச்ச மட்டையை கொண்டு சொன்னாங்க. கொண்டு வந்து அதை அப்படியே நடுவால பொளந்தான். பொளந்து ஒன்றுல ஒரு ஒரு மட்டைய ஒரு கபரிலையும் அடுத்த மட்டைய அடுத்த கபரிலையும் நாட்டினாங்க. நாட்டிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற வார்த்தையை பாருங்க, சுப்ஹானல்லாஹ். இந்த ரெண்டு கபராளிகளும் கபருக்குள்ளே அதாவது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எது வரைக்கும் தெரியுமா? இந்த ரெண்டு ஈச்ச மட்டையும் பச்சையாக இருக்கும் காலமெல்லாம் இந்த கபராளிகளுடைய அதாபு லேசாக்கப்படுகிறது. இந்த பச்சை மரம் இருக்கிற காலமெல்லாம் கபராளியுடைய அதாபு லேசாக்கப்படுகிறது. ஏன் தெரியுமா? உலகத்தில உயிருள்ள எல்லாமே அல்லாஹ்வை தஸ்பீஹ் செஞ்சு கொண்டிருக்கிறது. எனவே பச்சை மட்டை பச்சையாக இருக்கும் போது, காயாமல் இருக்கும் போது அது அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறது. அந்த தஸ்பீஹுடைய பரக்கத்தினால கபராளியுடைய அதாபு லேசாக்கப்படுது. இது மறுக்கவே முடியாத ஹதீஸ். அதுக்கு ஒரு ஆள் ஒரு விளக்கம் கொடுத்தார், சுபஹானல்லாஹ். அவர் சொன்னாரு, அது கபரு அதாபு லேசாக்கப்படுவதாக இருந்தாலும் அதை நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அது வந்து ஈச்சம் மட்டே நாட்டினா மட்டும்தான் லேசாக்கப்படும். நான் சொன்னேன், அப்படின்னா வீட்டுல யாராவது மூத்தாகிற நியூஸ் வந்தா சவுதியில இருந்து ஈச்சம் மட்டை கொஞ்சம் கொண்டு வர சொல்லி கொண்டு வந்து என்ன செய்யணும்? இப்ப நாங்க என்ன செய்யணும்? இப்ப எங்கட வீட்டுல கபராளிகளோட கபரில் நாட்டுன்னா என்ன செய்யணும்? இப்ப காத்தான்குடி சைடுகள்ல வீக்க போல ஈச்சம் மட்டை, ஈச்சம் மட்டை தான் நாட்டணும். அரே, உயிருள்ள அந்த ரசூலுல்லாவுடைய காலத்துல இருந்தது ஈச்சம் மட்டை. அங்க என்ன பிலாமரமா இஞ்சி, பனைமரம், பிலாமரம், தென்னை மரமா இஞ்சி இல்லையே. ரசூலுல்லாவுடைய கண் முன்னால இருந்தது அரபு நாட்டுல ஈச்சம் மட்டை. அதை எடுத்து நாட்டினாங்க. எங்களுக்கு எந்த மரத்தை நட்டினாலும் அது உயிருடன் இருக்கும் வரை கபராளியுடைய அதாபு லேசாக்கப்படுது. இதுதாங்க விஷயம். இதை விளங்கி தொல்ல தெரியாமல் ஓதினவன் நரகமாம். நரகத்தில் எத்தனை நரகம் அதுல இப்ப அட்டி பாதாளத்துக்கு கொண்டு போய் போட்டாங்க. இப்ப ஓதுறவங்க எல்லாரையும் புதுசா ஒரு நரகம் செஞ்சு போடு போடு, அப்படி பிளான். அதனால இதெல்லாம் சும்மா காதிலே வாங்கி சொல்ல.